வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து சுடிதாரில் வந்து ஸ்லீவை வந்து எப்படி வந்து பர்ஃபெக்டாக எந்த சுருக்கமும் இல்லாமல் எப்படி வந்து தைக்கணும் அப்படிங்கிற வீடியோ தான். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நான் சுடிதாருக்கு வந்து three three by four sleeve வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சுடிதாரில் வந்து சென்டர் நாச் பண்ணிக்கோங்க. நாச் பண்ணிவிட்டு கரெக்டாக இப்போ அந்த இடத்துல நம்ம வச்சுட்டு இப்போது நம்ம இப்போ நான் ஃபஸ்ட்டு தைக்க போகிறது வந்து ஃப்ரண்ட் பார்ட், ஓகேவா? இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, மேலே இருந்து அந்த ஷோல்டர் பார்ட்டில் இருந்து ரெண்டரை இன்ச் வரைக்கும் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், ஓகேவா? மார்க் பண்ணிவிட்டு அது வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு தையல் போடுறேன். ஸோ அந்த சென்டர் நாச் பண்ணதுலேருந்து ரெண்டரை இன்ச் வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டாச்சு. இப்போது நிறைய பேர் என்ன தப்பு செய்வோம்னா, இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு கர்வ் மாதிரி நமக்கு வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணியிருப்போம், அப்படி தானே? ஸோ அந்த இடத்துல வந்து நான் சரியாக தைக்காமல் நிறைய பேருக்கு வந்து சுருக்கம் வரும். அது எப்படி நம்ம தைக்கணும் அப்படின்னா, மேலேருந்து ரெண்டரை இன்ச் வரைக்கும் இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தைச்சாச்சு. இப்போது அந்த ஸ்லீவை வந்து அந்த மாதிரி கர்வ் மாதிரி ஷேப், அதாவது வளைச்சி வந்து நம்ம வந்து தைக்கணும், ஓகேவா? இந்த மாதிரி வளைச்சி நீங்கள் வந்து தைக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து கால் இன்ச் விட்டு தைக்கிறீங்கன்னா கால் இன்ச் விட்டுக்கோங்க, ஹாஃப் இன்ச்னா ஹாஃப் இன்ச். ஸோ அதையும் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் நம்ம கரெக்டாக வந்து தைச்சாச்சு. மேலேருந்து ரெண்டரை இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தைச்சோம், அதுக்கப்புறம் வளைச்சி வந்து தைச்சிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்து நமக்கு வந்து அந்த இருக்குது அப்படின்னு. நம்ம வந்து நிறைய பேர் வந்து அந்த ரெண்டரை இன்ச் நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக தைச்சதை தைக்க மாட்டாங்க. அப்படி தைக்காமல் நீங்கள் டேரெக்டாக அப்படி தைக்கும் போது உங்களுக்கு அந்த இடத்துல வந்து சுருக்கம் வந்து வரும். ஸோ இப்போ பார்ப்போம், பேக் பார்ட் பாருங்கள். பேக் பார்ட்டுக்கும் சேம் இதே மாதிரி சென்டர் பாயிண்டில் வச்சுக்கோங்க. ஃபுட்டை வச்சுட்டு திருப்பி அதே மாதிரியே நம்ம வந்து தைக்க போகிறோம். எப்படி அப்படின்னா ரெண்டரை இன்ச்சுக்கு திருப்பி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா பேக் பார்ட்டில் வந்து நமக்கு வந்து பஸ் பாயிண்ட் வந்து வராது. ஸோ நம்ம வளைச்சி வெட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ரெண்டரை இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ரெண்டரை இன்ச் அந்த பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் வந்து போடணும், ஓகேவா? இப்போ ரெண்டரை இன்ச் வரைக்கும் நம்ம வந்து தையல் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த கி எக்ஸஸாக உள்ள மீதி உள்ள பார்ட்டை வந்து நம்ம வளைச்சி வெட்டணுங்கிற அவசியம் இல்லை. டேரெக்டாக இதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக துணியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு தையல் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் தச்சிங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம வந்து பேக் பார்ட்டில் வந்து நமக்கு பஸ் கிடையாது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து கொஞ்சம் ரெண்டரை இன்ச் மார்க் வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டு அடுத்து வந்து கர்வ் ஷேப்பில் நம்ம தைக்கணும். பேக் பார்ட்டை நம்ம ரெண்டரை இன்ச் வரைக்கும் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டு அதுக்கப்புறமா டேரெக்டாக தைச்சிடணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட் ஃபினிஷிங் வந்து நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த டைப்பில் நீங்கள் சுடிதாருக்கு ஸ்லீவ் வந்து தைச்சி பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.